இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது கதை கிடையாதுங்க, ஒரு உண்மை சம்பவம். இந்த உலகத்துல எவ்வளவோ சயின்டிஸ்ட்லாம் இருந்திருக்காங்க. அவங்கள நம்ம தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கோம், தப்பு இல்லைங்க. இந்த உலகத்துல Albert Einstein, Thomas Alva Edison, Isaac Newton, Marie Curie, Charles டார்வின்னு பல விஞ்ஞானிகள் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாரையுமே இந்த உலகம் இப்போ வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்கு. ஆனா இந்தியாவில் இவங்க யாருக்குமே நான் சளைச்சவன் இல்லடா அப்படின்னு ஒருத்தர் வந்தாரு. அவர் பேர் தான் gd naidu. சொல்லப்போனா இவருக்கு நல்ல ஊக்கம் கொடுத்திருந்தா இவங்க எல்லாரையும் விட நம்ம gd naidu உலக புகழ்பெற்ற ஒரு சயின்டிஸ்டா வந்திருப்பாருங்க. நம்ம நாடும் நம்ம நாட்டு மக்களும் அப்பேற்பட்ட விஞ்ஞானிய கொண்டாட தவறிவிட்டோம். தயவு செஞ்சு இந்த வீடியோவிலையாவது அவரை பத்தி கேளுங்க. அப்போதான் அவரோட திறமையும் அவர் இந்த நாட்டுக்காக செஞ்ச தியாகமும் நம்ம எல்லாருக்குமே புரிய வரும். அதனால இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. சரிங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவின் எடிசன் என்று போற்றப்பட்ட மகத்தான கண்டுபிடிப்பாளர் gd naidu. Kovai மாநகரம் இன்றும் தொழில் முனைப்புக்கு முன்னுதாரணமாக விளங்குகிறது என்றால் அதற்கான விதைகளை போட்டவர்களில் முக்கியமானவர் gd naidu. Motor வாகன மேம்பாடு, கேமரா, வானொலி, விவசாயம் என பல துறைகளில் பிரமிக்கத்தக்க கண்டுபிடிப்புகளை உருவாக்கியவர் அவர். ஆரம்ப பள்ளி மட்டுமே படித்திருந்த gd naidu பல தோல்விகளை தாண்டி இந்தியாவின் மிகச்சிறந்த கண்டுபிடிப்பாளராக பரிணமித்தார். அவரை போன்ற ஒரு கண்டுபிடிப்பாளர் மேலை நாடுகளில் பிறந்திருந்தால் அரசு தலைவர்களுக்கு இணையான மரியாதையும் ஆதரவும் கிடைத்திருக்கும். ஆனால் தகுதியற்ற நடிகர்களை தலையில் வைத்து கொண்டாடும் நமது நாட்டில் அவரை போன்ற நிஜமான கதாநாயகர்களுக்கு அவமரியாதையும் புறக்கணிப்பும் தான் பரிசாக கிடைத்தது. gd naidu என்று அழைக்கப்படும் கோபால்சாமி துரைசாமி நாயுடு 1893ஆம் ஆண்டில் கோயம்புத்தூர் மாவட்டம் கலங்கல் கிராமத்தில் ஒரு விவசாயியின் மகனாக பிறந்தார். ஆரம்ப பள்ளிக்கு சிறிது காலமே சென்று வந்தார். எழுத படிக்க கற்றுக்கொண்ட பின்னர் அவர் தனக்கு விருப்பமான நூல்களை தானே வாங்கி படித்து தன் அறிவுத்திறனை வளர்த்து கொண்டார். இளம் வயதில் தன் கிராமத்தில் உள்ள விவசாய கூலி தொழிலாளர்கள் சிரமப்படுவதை பார்த்த அவர் அதிக கூலி கேட்டு வேலை நிறுத்த போராட்டம் செய்ய வழிகாட்டினார். கோவையில் இருந்த ஒரு தொழிற்சாலையில் சிறிது காலம் வேலை பார்த்தார் gd naidu. அதன் பிறகு நண்பர்களிடம் கடன் பெற்று திருப்பூரில் பருத்தி தொழிலில் இறங்கினார். விரைவில் லட்சாதிபதியானார். பின்னர் தான் சம்பாதித்த பணத்தை பம்பாய்க்கு கொண்டு சென்று பெரிய அளவில் பருத்தி வியாபாரம் தொடங்கினார். அங்கிருந்த பருத்தி தரகர்களுடன் போட்டி போட முடியாமல் போட்ட முதல் மொத்தத்தையும் இழந்து வெறுங்கையுடன் ஊர் திரும்பினார் gd naidu. தோல்வியிலும் மனம் தளராத gd naidu அப்போது லாரி, பேருந்து போக்குவரத்தில் ஈடுபட்டிருந்த ஸ்டான்ஸ் துரை என்ற வெள்ளைக்காரரிடம் வேலைக்கு சேர்ந்தார். gd நாயுடுவின் திறமையையும் அர்ப்பணிப்பையும் பார்த்து வியந்த ஸ்டான்ஸ் துரை அவரிடம் ஒரு பேருந்தை கடனாக கொடுத்து உதவினார். தானே முதலாளியாகவும் தொழிலாளியாகவும் இருந்து முதன் முதலில் பொள்ளாச்சிக்கும் பழனிக்கும் பேருந்தை இயக்கினார் gd naidu. பயணச்சீட்டு வழங்கும் இயந்திரத்தை தயாரித்து பயன்படுத்தினார். இந்தியாவிலேயே முதன் முதலாக மின்சார மோட்டார் உற்பத்தி செய்தது கோவை பீளமேட்டில் உள்ள அவரது நேஷனல் எலக்ட்ரிக் ஒர்க்ஸ் என்ற தொழிற்சாலைதான். தொழில்துறையில் அவர் படைத்த சாதனைகள் ஏராளம். மோட்டார் ரேடியேட்டருக்கு இணையான ஒரு இயந்திரத்தை கண்டுபிடித்தார். அதனால் அவருடைய பேருந்துகளின் ரேடியேட்டருக்கு அடிக்கடி தண்ணீர் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. என்ஜின் ஓடிக்கொண்டு இருக்கும் போதே அதன் அதிர்வுகளை சோதித்து அறிவிக்கும் இயந்திரத்தை கண்டுபிடித்தார். புகைப்பட கலைஞர்களின் பாராட்டை பெற்ற டிஸ்டன்ஸ் அட்ஜஸ்டர் என்ற கருவி, பழச்சாறு பிழிந்தெடுக்க உதவும் ஒரு கருவி, உலகத்தரம் வாய்ந்த முதல் மின் சவரக்கத்தி, வெறும் 70 ரூபாய் விளைவில் 5 வால்வுகள் கொண்ட ரேடியோ, ஓட்டுப்பதிவு எந்திரம், மண்ணெண்ணெயால் இயக்கப்படும் காற்றாடி, இரும்பு சட்டத்தில் உள்ள வெடிப்புகளை கண்டறியும் கருவி, வினோத உருவம் காட்டும் கண்ணாடி பிளேட்கள். இப்போ கூட நிறைய தேட்டர்களில் நம்ம காசு போட்டது நம்ம வெயிட்டை செக் பண்ணுறோம் இல்லையா? அதே மாதிரி 100 வருஷத்துக்கு முன்னாடியே காசு போட்டதுமே பாடக்கூடிய ஒரு தானியங்கி இயந்திரத்தை கூட நம்ம gd naidu கண்டுபிடிச்சிருக்காரு. gd naidu photo கலையிலும் அதிக விருப்பம் உள்ளவர். காந்தி, நேரு, சுபாஷ் சந்திரபோஸ், அம்பேத்கர், காமராஜர் போன்ற தலைவர்களை அரிய புகைப்படங்களாக அவரே எடுத்தார். 1936ஆம் ஆண்டு ஜெர்மனியில் நடைபெற்ற பொருட்காட்சியில் அவருடைய கண்டுபிடிப்புகளில் ஒன்றான சவரக்கத்தி, பிளேட் ஆகியவற்றுக்கு முறையே முதல் பரிசும் மூன்றாவது பரிசும் கிடைத்தன. தமிழகத்தில் பிளேடு ஆலையை அமைக்க அவர் முயற்சி எடுத்தார். அதற்கு தேவையான எஃகை நார்வே நாட்டிலிருந்து இறக்குமதி செய்ய அவர் பெரும்பாடுபட்டார். ஆனால் பிரிட்டிஷ் அதிகாரிகள் ஏற்படுத்திய கெடுபிடிகளால் அந்த முயற்சி தோல்வியில் முடிந்தது. தனது கண்டுபிடிப்புக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்க ஒரு அமெரிக்க நிறுவனம் முன்வந்த போதும் பணத்தை வாங்கிக் கொள்ளாமல் தனது கண்டுபிடிப்புக்கான உரிமையை இலவசமாகவே வழங்கிவிட்டார் gd naidu. அமெரிக்க நிறுவனத்திடமிருந்து 10 லட்சம் ரூபாயை வாங்கி இங்கிருக்கும் ஆங்கிலேய அரசுக்கு 9 லட்சம் ரூபாய் வரி செலுத்துவதை விட அதனை இலவசமாக கொடுப்பதே மேல் என்று விளக்கம் கூறினார் gd naidu. அன்றைய சூழலில் நாட்டிலேயே அதிக வரி செலுத்துபவர்களில் ஒருவராக gd naidu இருந்தபோதும் அவரது சொத்தில் 90% வரியாக செலுத்துமாறு பிரிட்டிஷ் அரசு நிர்பந்தம் செய்தது. அவர் மேல் வரி ஏய்ப்பு செய்பவர் என்ற அவப்பெயரும் சுமத்தப்பட்டது. கோபமுற்ற gd naidu நன்றி இல்லாத அரசாங்கத்துக்கு கொடுப்பதை காட்டிலும் எதுவுமே செய்யாமல் வெறுமனே இருந்துவிட்டு போய்விடுவேன் என்று சபதம் எடுத்தார். 1938ஆம் ஆண்டு 18 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தன்னுடைய போக்குவரத்து நிறுவனத்துக்கு சொந்தமான பேருந்துகளை கோவை வட்டார கழகத்தாரிடம் இலவசமாக ஒப்படைத்தார். சுதந்திரத்திற்கு பிறகும் gd நாயுடுவின் கண்டுபிடிப்புகளுக்கு மத்திய அரசு ஊக்கமளிக்கவில்லை. இந்தியர்கள் யாராக இருந்தாலும் தனது கண்டுபிடிப்புகளை இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று அவர் பகிரங்கமாக அறிக்கை வெளியிட்டார். இருப்பினும் அவரது உயர்ந்த நோக்கத்தை மத்திய மாநில அரசுகள் மதிக்கவில்லை. அவரது தொழில் முயற்சிகளுக்கு கெடுபிடிகள் தொடர்ந்தன.
வெறுத்து போன gd Naidu 1953 Chennai கடற்கரையில் மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தி பெரியார், அண்ணா போன்ற தலைவர்கள் முன்னிலையில் ரேடியோக்களையும் பல விஞ்ஞான கருவிகளையும் உடைத்து பரபரப்பை உண்டாக்கினார். தொழில் மேதையான gd Naidu விவசாயத்துறை ஆராய்ச்சியிலும் வல்லவர். போத்தனூரில் 40 ஏக்கர் பரப்பளவில் விவசாய ஆய்வு பண்ணை ஒன்றை அமைத்தார். நோபல் பரிசு பெற்ற சர் CV Raman, பொறியியல் மாமேதை விஸ்வேஸ்வரய்யா உட்பட பல அறிஞர்கள் அங்கு வந்திருந்தனர். பூசணிக்காய் அளவுக்கு பெரிதாக காய்க்கும் பப்பாளி, 1000 காய்கள் கொண்ட வாழைத்தார், விதையில்லாத நார்த்தங்காய், விதையில்லாத ஆரஞ்சு பழம் ஆகியவை இவருடைய கண்டுபிடிப்புகளில் சில. சோள செடிகளுக்கு ஊசி மூலம் மருந்து செலுத்தி நட்ட சிறிது காலத்திலேயே 26 கிளைகளுடனும் 39 கதிர்களுடனும் 18 அடி உயரத்திற்கு வளர செய்தார். 11 அடி உயரம் வளர்ந்து காய்த்து குலுங்கிய அவரது அதிசய பருத்தி செடிக்கு நாயுடு காட்டன் என்று ஜெர்மானியர்கள் பெயர் சூட்டி கௌரவித்தனர். ஆயினும் இந்திய அரசாங்கம் அவரை கண்டுகொள்ளவே இல்லை. அந்த காலத்தில் வெறும் 2500 ரூபாய்க்கு ஒரு சிறிய காரை தயாரிக்க முடியும் என்றார் gd Naidu. அதற்கான ப்ளூ பிரிண்டை மத்திய அரசுக்கு அனுப்பினார். அது மட்டும் நடந்திருந்தால் இந்திய கார்கள் உலக சந்தையை கலக்கியிருக்கும். குறைந்த செலவில் குறுகிய நேரத்தில் வீடு கட்டும் திட்டம் ஒன்றையும் நாயுடு தயாரித்தார். தொழிற்கல்வி மட்டுமே இன்றைய இந்தியாவுக்கு தேவை என்று பல முறை வலியுறுத்தினார். 1945 ஆர்த்தர் ஹோப் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியை தொடங்கி 1949 அதை அரசாங்கத்துக்கு தானமாக தந்தார். சாதனை மேல் சாதனைகள் படைத்த gd Naidu தனது 80வது வயதில் காலமானார். ஒரு நாட்டின் எதிர்கால முன்னேற்றம் அந்த நாட்டு இளைஞர்களின் தரத்தை பொறுத்தே அமைகிறது என்று gd Naidu நம்பினார். இன்று வரை நான் படித்துள்ள புத்தகங்களின் எண்ணிக்கையை மட்டும் நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். விஞ்ஞானம், பொறியியல் ஆகிய துறைகளை பற்றிய 18,000 புத்தகங்களையும் உளவியல் தொடர்புடைய 3000 நூல்களும் எனது நூலக அறையில் இருக்கின்றன. அவற்றை ஆழ்ந்து படித்ததின் மூலம்தான் ஓரளவுக்கு நான் அறிவு பெற்றேன். நீங்களும் இளம் வயதிலேயே அறிவு வேட்கையை வளர்த்து கொள்ளுங்கள் என்று மாணவர்களுக்கு அறிவுரை கூறினார். 1953ஆம் ஆண்டு மதுரை கல்லூரியில் உரையாற்றிய போது அவர் இளைஞர்களுக்கு கூறினார், நம்பிக்கை, தைரியம், நேர்மைக்காக போராடும் குணம் ஆகியவற்றை வளர்த்து கொள்ளுங்கள். உயர்வான குறிக்கோளும் அறிவு தாகமும் அதற்கேற்ப உழைப்பும் இருந்தால் உங்களால் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். நம்ம தமிழ்நாட்டைச் சேர்ந்த gd Naidu உலகத்துல உள்ள எந்த ஒரு விஞ்ஞானிக்கும் சளைச்சவர் இல்லைங்க. ஆனா அவருடைய நல்ல மனது, திறமை எதையுமே நம்ம மக்களும் அரசாங்கமும் மதிக்க தவறிட்டாங்க. gd Naidu அவர்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.